அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இந்த வீடியோவில் நாம் ஒரு நாவல் கதையை தான் நாம் பகுதிகளாக பார்த்துக்கிட்டு வரோம். கதையின் பெயர் இனியவளே. இந்த கதையோட முந்தின பாகங்களோட லிங்க்ஸை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதோட பிளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். கவிதாவும் முருகதாசரோட கம்பெனிக்கு வந்த முதல் நாளே எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டா. முருகதாசரும் கொஞ்ச நேரம் துடிப்பா அவ வேலை செய்யறத, வேலையாட்களை கூப்பிட்டு தனக்கு தெரியாத விவரங்களை எல்லாம் கேட்டு தெரிஞ்சு கொள்றதுல ஆர்வமா இருக்கிறத எல்லாம் கவனிச்சாரு. அவருக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. அதனால அவர் கிளம்பிட்டாரு. கிளம்புறதுக்கு முன்னாடி, அம்மா மத்தியான சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு கண்டிப்பா வந்துடணும், டிரைவரு உன்னை கூட்டிட்டு போக வருவான் அப்படின்னு தன்னோட புது பளபளப்பான எஸ்டீம் காரை காட்டினாரு. கவிதாவுக்கு குழப்பமாயிடுச்சு. பெரியவர் சொல்றத பார்த்தா தன்னை அவர் கூட பங்களாலேயே தங்கி இருக்க சொல்வார் போல இருக்கே. அதோட பெரியவர் தன்னோட பொறுப்புகளை ஒப்படைச்சிட்டு நான் முதலாளியா பொறுப்பேத்துக்கிட்டது மாதிரில அவர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர்கிட்ட எப்படி தெரிவிக்கிறது, நாம உதவிக்காக மட்டும்தான் பொறுப்புகளை ஏத்திருக்கோன்னு, நாம காட்ட நன்றி கடனை அவருக்கு சேவை செய்ய மட்டும்தான் இருக்கோன்றது எப்படி அவருக்கு உணர்த்துறது? நான் பழைய கவிதா தான், பணக்கார கவிதா இல்லை. நான் தங்க போறதும் இந்த பெரியவரோட பங்களால இல்லை, போலி மாமியோட அவங்க வீட்டில தான். இதையெல்லாம் உடனடியா பெரியவர்கிட்ட விளக்கி ஆகணும். தனக்கு தானே முடிவு எடுத்துக்கிட்டவளா வேலைகளை கவனிக்க ஆரம்பிச்சா கவிதா. சட்டென வேகமா படின்ற சத்தத்தோட கதவு திறக்கப்பட்டுச்சு. திடுக்கிட்டு பார்த்த கவிதாவோட கண்கள்ல ஆச்சரியம் பொங்குச்சு. கலைந்த தலையும் அடர்ந்த தாடியுமா தடித்த உடம்போட ஒருத்தன் அனாவசியமா உள்ள நுழைஞ்சி அவளை கொஞ்சம் கூட சட்டை செய்யாம எதிர்ச்சேர்ல சட்டுன்னு கால் நீட்டி அலட்சியமா உட்காந்தான். படபடன்னு அழைப்பு மணியெல்லாம் அழுத்தினான். பதட்டமா ஓடி வந்த வேலையாட்களை பார்த்து, யார் இந்த பொட்டுச்சி அப்படின்னு அகம்பாவமான குரல்ல கர்ஜனை பொங்க கேட்டான். கவிதாவால ஒரு கணம் தன் கண் முன்னாடி நடக்கிறத நம்ப முடியல. திடீர்னு தாடியும் தொப்பையுமா தடித்த உடலோட ஒருத்தன் நுழையறதும் அலட்சியமா தன் எதிர கால் நீட்டி உட்கார்றதும் யார் இந்த பொட்டுச்சின்னு தன்னை கேவலமா பேசினதெல்லாம் அவளால கொஞ்சம் கூட நம்ப முடியல. ஆனா உள்ள பதறி அடிச்சுட்டு ஓடிட்டு வந்த வேலையாள், சின்னையா நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு திடுக்கிட்டு ஆச்சரியப்பட்டு கேட்டான். அவளுக்கு சகலமும் புரிய ஆரம்பிச்சுது. கவிதாவுக்கு இப்பதான் தெரிஞ்சுது, பெரியவருக்கு அடங்காப்பிடாரின்ற அடைமொழிக்கேத்த மாதிரி ஒரு மகன் இருக்கிறதா சொன்னாங்களே, ஓ அது இவன்தானா அப்படின்னு வியப்போட பார்த்தா. சரியான பெயர்தான், பார்த்தாலே இவனோட திமிர்த்தனம் தெரியுதே அப்படின்னு அவ அதிசயப்பட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே அந்த வேலையால் கவிதாவை பத்தி பெரியவர் கம்பெனி பொறுப்புகளை கவனிக்க அவளை நியமனம் பண்ணதை பத்தி எல்லா விவரத்தையும் சொல்லி முடிச்சிருந்தான். அந்த திமிர்காரன் அந்த ஆவேசம் கொஞ்சமும் குறையாம கவிதா பக்கம் திரும்பினான். முதல்ல சீட்டை விட்டு எழுந்துரு, எவ்வளோ தைரியம் உனக்கு அப்படின்னு திரும்பவும் கர்ஜித்தான். ஆனா கவிதா கொஞ்சமும் கலவரப்படாம அமைதியா அவனை பார்த்தா. அவ அப்படி கொஞ்சமும் பதட்டம் இல்லாம பார்த்தது அவனுக்கு இன்னும் ஆத்திரத்தை அதிகப்படுத்தி இருக்கு. கோபம் பொங்கி வெடிச்சவனா படியேன்னு எழுந்தவன் ஆவேசமா அவ கைகளை டக்குன்னு பிடிச்சு இழுத்தான். முதல்ல எழுந்துடுறி, சீட்டை விட்டு எழுந்துரு அப்படின்னு அவளை தள்ளவும் போனான். கவிதா கை மட்டும் என்ன பூ பறிக்க செய்யுமா என்ன? அவளுக்கும் ஆத்திரம் வந்ததே. அந்நியன் ஒருத்தன் தன்னை தொட்டு தூக்குறதும் தன்னை இப்படி அடிமைத்தனமா நடத்தி கேவலமா பேசுறதும் பலவந்தமா சீட்டை விட்டு தள்ள முயற்சி செய்யறது எல்லாமே அவ கோபத்தையே எரிமலையா ஆக்கி இருக்கணும். அவளுக்கு வந்த கோபத்துக்கு கொஞ்சமும் குறையாம தன்னை சீண்டினவனோட கைய ஓங்கி உதறினவ அதே வேகத்துல அவன் கன்னத்திலேயே மாறி மாறி அடிக்கவும் செஞ்சா. 2-3 அடி விழுந்திருக்கும். எதிர்பாராத அடியால நிலக்குழஞ்சு போனா அவன். வாழ்க்கையிலையும் முதல் முறையா அவன் வாங்கின அடி, அதுவும் இப்படி ஒரு பெண்ணு கையால. இங்க இப்ப நடந்தது கனவா நிஜமானு நம்ப முடியாதவனா ஒரு கணம் மிரள மிரள அவளையே பார்த்துட்டு நின்னான். இவன் நம்ம நினைக்கிறது மாதிரி சாதாரண பெண் இல்ல, இவகிட்ட விளையாடுறது கொஞ்சம் ஆபத்துன்ற உணர்வு எழுந்துச்சு. அதுவும் இல்லாம கவிதா அடிச்ச அடியில அவனோட அகம்பாவ மூளை பழுதுபட்டு போச்சோ என்னமோ, டக்குன்னு ஒரு எட்டு பின் வாங்கினான். அடுத்து என்ன செய்ய அப்படின்னு குழம்பினவனுக்கு நடக்கிறதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த வேலையால் மேலும் பதறினபடி, ஐயா எதுவானாலும் பெரிய ஐயா கிட்ட பேசிக்கோங்களேன், இங்கிருந்து தயவு செய்து கிளம்பிடுங்க ஐயா அப்படின்னு சொன்னது ரொம்ப வசதியா போச்சு. இரு, உன்னை கவனிக்க வேண்டிய இடத்துல கவனிச்சுக்கிறேன். என்னையா கை நீட்ட அடிச்ச, உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. அடிப்பட்ட புலியா குப்புற விழுந்த மீசையில மண்ணு ஒட்டாதவனா கண்ணை உருட்டி கர்ஜித்தவன் பின்வாங்கின வேகத்துல கதவை அடிச்சு சாத்திட்டு கிளம்பியும் போனான். ஒரு தீய சக்தி அங்கிருந்து போன மாதிரி இழுத்து பெருமூச்சு விட்டா. நடந்த எல்லாத்தையும் ஆச்சரியமாவும் பதறினபடியும் பார்த்த வேலையால், அம்மா அவர்தான் அசோக்குமார், பெரியவரோட ஒரே பிள்ளை, எதுக்குமே அடங்க மாட்டாரு, சின்ன முதலாளினா ஆஃபீஸில் இருக்க எல்லாருக்குமே பயம்தான் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கவிதாவால பொங்கி வந்த கோபத்தை அடக்க முடியாம அவனையே வெறிச்சு பார்த்துட்டு இருந்தா. அசோக்குமார் சின்ன முதலாளி, பெரியவரோட மகன். இந்த உண்மை உறுதியா அவளுக்கு உரைச்சப்பதான் நிலைமையோட தீவிரமும் அவளுக்கு புரிய ஆரம்பிச்சுது. ஐயோ, பெரியவரோட மகனை அடிச்சிட்டோம், என்ன நடக்க போகுதோ, பெரியவர் என்ன நினைச்சுக்குவாரு அப்படின்னு பயமும் அதிகமாயிடுச்சு.
ஆனா கொஞ்சம் கூட இங்கீதமும் மரியாதையும் தெரியாத நடந்துக்கிற இது மாதிரி காட்டு மிராண்டிகளுக்கு இந்த மாதிரி அதிரடி நடவடிக்கைகள் தானே எடுக்க முடியும். அப்பதானே கொஞ்சமாவது புத்தி வரும் அப்படின்னு அவளும் நினச்சிக்கிட்டா. பெரியவர்கிட்ட நடந்ததை விரிவா எடுத்து சொன்னா அவர் புரிஞ்சுக்குவார் தானே. ஒரு பெண்கிட்ட தன் வீரத்தை காட்டி அவளை அவமானப்படுத்த முயல்றது எவ்வளோ பெரிய இழிவான செயல். அதை எப்படி அந்த பெரிய மனுஷன் கூட பொறுத்துக்க முடியும்? கவிதா இப்படி தனக்குள்ளேயே யோசனைகளோட இருந்தா. அதுக்குள்ள விஷயம் ஆஃபீஸ் முழுக்க தெரிஞ்சு போயிருந்தது. ஆஃபீஸ் வேலையாட்கள் உலக அதிசயமா கண்ணாடி வழியா அவளை எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்படி பார்க்கறது கவிதாவுக்கு ஏனோ சிரிப்பாக தான் வரவழைச்சுது. வேலையாட்களும் ஆள் பார்க்க சாதாரணமாக இருந்தாலும் சரியான ஆளு தான். பெரிய ஐயா சும்மாவா இவ்வளோ பொறுப்புகளையும் தூக்கி ஒப்படைச்சிருக்காரு, சரியான பெண்ணை தான் தேர்ந்தெடுத்து எல்லா பொறுப்புகளையும் கொடுத்துருக்காரு அப்படின்னு அவங்களுக்குள்ளே கிசு கிசு கிசுத்து கவிதாவுக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாங்க. கவிதா அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு வேலை முடிச்சு பெரியவரை சந்திக்க கிளம்பினா. பெரியவரை சந்திச்சப்போ அவளுக்கு ஆச்சரியமே படர்ந்திருந்தது. பெரியவருக்கு சுத்தமா விஷயம் தெரியல. அசோகா அவ அடிச்ச கதை அவரோட காதுகளுக்கு போகல. அது எவ்வளோ ஆச்சரியமான விஷயம். அந்த அசோக்குமார் அடிப்பட்ட புலியா இரு உன்னை கவனிச்சுக்கிறேரு அப்படின்னு கத்திட்டு போனானே, இவர்கிட்ட எதுவுமே சொல்லலையோ? ஆனாலும் கவிதாவுக்கு பெரியவர்கிட்ட அந்த விஷயத்த சொல்ல சங்கடமாக தான் இருந்துச்சு. ஒரு பெத்த தகப்பன்கிட்டயே உன் பிள்ளைய நான் அடிச்சிட்டேன்னு எப்படி சொல்ல முடியும்? அதுவும் பெரியவர் யாரு, யாரோ ஒருத்தர் இல்லையே. அவளை படிக்க வச்சு ஆளாக்கி அவளுக்கு வாழ்க்கையும் கொடுத்துருக்காராச்சே. அவருடைய பிள்ளைய கொஞ்சமும் நன்றி உணர்வு இல்லாம அடிச்சிட்டோமே. கவிதா இப்போ தனக்குள்ள இருந்த குற்ற உணர்ச்சிகளை அடக்க சிரமப்பட்டா. வார்த்தைகள் கோர்வையா வெளிவராம தவிக்க ஆரம்பிச்சா. ஒரு வழியா தயங்கி தயங்கி விஷயத்த முழுசும் சொல்லி முடிச்சுட்டு பெரியவரோட முகத்தை பார்த்தா. பார்த்தவளுக்கு வியப்பே மெஞ்சிச்சு. பெரியவரோட முகத்துல இருந்த புன்னகை கொஞ்சமும் மாறல. பயங்கர கோபத்தை எதிர்பார்த்தவளுக்கு கருணை கொஞ்சமும் குறையாம அமைதியா அவர் இருந்தது அதிசயமாகவே தான் இருந்துச்சு. தன்னை என்ன சொல்ல போகிறாரோன்னு பயந்தபடி கண்கள் படபடக்க பார்த்த கவிதாவை இன்னும் கனிவோட தான் பார்த்தாரு. என்னை மன்னிச்சிடுமா, என்னுடைய தப்பு தான். அவனை பத்தி முன்னாடியே உன்கிட்ட சொல்லியிருக்கணும், சொல்லாம விட்டது என்னுடைய தப்பு தான். தயவு செய்து என்னை மன்னிச்சிடு. பெரியவர் இப்படி சொன்னதும் கவிதா ஒருகனும் ஆடி போயிட்டா. பதறினவளா ஐயோ, நீங்க தான் சார் என்னை மன்னிக்கணும், நான் தான் அவசரப்பட்டு கை நீட்டிட்டேன். என்ன இருந்தாலும் ஒரு ஆம்பளைய நான் அப்படி அடிச்சிருக்க கூடாது. குற்ற உணர்ச்சி பொங்க சொன்னவள மறுப்பா தலையசைச்சு பார்த்தாரு பெரியவர். இல்லம்மா, நீ செஞ்சதுதான் ரொம்ப சரி. அப்படி அடிச்சு சொன்னாதான் அவனுக்கு கொஞ்சமாவது புத்தி வரும். நீ எந்தவித குற்ற உணர்வும் பட தேவையில்லை. பெரியவர் திரும்ப திரும்ப சொல்லி சமாதானப்படுத்தினது அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்துச்சு. அடிச்சது சரியா தப்பா அப்படின்னு எவ்வளோ நேரம் ஆர்ப்பரிச்சு தவிக்க வச்ச மனசுக்கு இதமாவும் வருடலாகவும் இருந்தது பெரியவரோட பேச்சு. பெரியவர் பேச்சை மாற்றினார். ஆஃபீஸ் விவரங்களையெல்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சார். கவிதாவும் ஞாபகமா தன் கொண்டு வந்த ஃபைல்களையும் குறிப்புகளையும் காட்டினா. தனக்கு ஏற்பட்ட சந்தேகங்களையும் அவர்கிட்ட கேட்டு விளக்கமும் வாங்கிக்கிட்டா. கடைசியா பெரியவர் பங்களாலே இருக்கும்படி எவ்வளோ வற்புறுத்தியும் அன்போடு மறுத்துட்டு அவர்கிட்ட இருந்து விடை பெற்று வீட்டுக்கு கிளம்பினான். வீட்டை நெருங்கும் போதுதான் போலி மாமி கவலையோட வாசல்ல உட்கார்ந்துக்கிட்டு தெருவையே நோக்கி பார்த்துட்டு இருக்கிறது அவளுக்கு துணுக்குற செஞ்சது. மாமிக்கு கவிதாவை பார்த்ததும் தான் உயிரே வந்தது போல உற்சாகம் பொங்க எழுந்து வந்தா. இன்னும் வரலையே, நீ பெரியவரோடவே தங்கிட்டியோ, அதனாலதான் தகவல் வரலையோன்னு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்த நீ குழந்தை. அப்பாவியா படபடப்போடு பேசின மாமிய அப்படி அன்பொழுக கட்டி அணைச்சா கவிதா. இல்லம்மா, உங்களை விட்டுட்டு நான் என்னைக்குமே போக மாட்டேன். உங்க கூட தான் எப்பவுமே இருப்பேன். சின்ன குழந்தை போல கட்டிக்கிட்ட மாமியோட தோல்ல முகம் சாய்ச்சா கவிதா. அன்னைக்கு பொழுது ஆஃபீஸில் நடந்தது எல்லாம் மாமி கிட்ட சொன்னா. பெரியவரை பத்தி அவங்க பிள்ளைய பத்தின்னு கதை கதையா சொன்னதிலேயே நேரம் போனதே தெரியல. ராத்திரி சாப்பாடு முடிச்சிட்டு படுத்தவளுக்கு தூக்கம்தான் வரல. சட்டுன்னு ராஜாவோட நினைப்பு வந்துச்சு. ராஜாவை நினைச்சதுமே இனம் புரியாத சந்தோஷம் ஒன்று பீறிட்டு கிளம்புறத அவளால் உணர முடிஞ்சது. உடனடியா அவன் வீட்டுக்கு போய் கதவை தட்டி அவனை பார்க்கணும்னு கூட தோணுச்சு. இன்னைக்கு அவளுக்கு நடந்த அத்தனை விஷயங்களை பற்றியும் விரிவா அவகிட்ட சொல்லணும் போல ஆவலா இருந்தது. அந்த கனிவான பார்வை, குறும்பு சிரிப்பு, அதையெல்லாம் எப்படியெல்லாம் ரசிப்பா அப்படின்னு அவ கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தா. ரொம்ப நேரம் தூங்காம அப்படியே யோசிச்சுட்டு இருந்தவளுக்கு தற்செயலா கடிகாரத்துல மணியை பார்த்தபோதுதான் அதிர்ந்து போனா. மணி 2ஆ? சரிதான், இன்னமும் தூங்காம யோசிச்சுக்கிட்டே இருந்தா கிறுக்கு தான் பிடிக்க போகுது அப்படின்னு தன்னையே நொந்துகிட்டவ சின்ன சிரிப்போட தூங்க ஆரம்பிச்சா கவிதா. மறுநாள் MM கன்ஸ்ட்ரக்ஷன்ல கவிதாவுக்கு நிறைய ஆச்சரியங்கள் காத்திருந்துச்சு. அன்னைக்கு வழக்கம் போல வேலையை கவனிச்சுக்கிட்டு இருந்தவ வேலையாள் வந்து, அம்மா உங்களை பார்க்க ராஜான்னு ஒருத்தர் வந்திருக்காருன்னு சொன்னதும் அவளுக்கு கரண்ட் ஷாக் பாஞ்ச மாதிரி இருந்துச்சு. என்ன ராஜாவா? கண்கள் படபடக்க ஒரு நொடி கூட தாமதிக்காம உடனே சீட்டை விட்டு எழுந்து முன்பக்கம் ஓடினா.
அரைக்கதவை திறந்து போனவ ஆஃபீஸை சுத்தம் முத்தம் திரும்பி பராக்கு பார்த்துட்டு இருந்த ராஜாவை உள்ள வாங்க ராஜா அப்படின்னு உற்சாகமா வரவேற்றா. தன் பேரை கேட்டதும் ஓடி வந்துட்டான்றத உணர்ந்தப்பவே ராஜாவோட முகத்திலையும் பரவசம் ஓடுச்சு. அதை வெளிக்காட்டாதவனா, இன்னும் நீ பழைய முதலாளிய ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கியே, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ள வந்து சீட்டில் உட்காந்தான். என்ன விஷயம் சார் அப்படின்னு ஆவலா கேட்டா. ஏன் நான் வரக்கூடாதா? ஏதாவது விஷயம் இருந்தாதான் உங்களை வந்து பார்க்கணுமோ? அவன் அப்படி மடக்கி கேள்வி கேட்டதும் திடுக்குன்னு அதிரடியா கவிதாவுக்கு சங்கடமா போச்சு. அது இல்லை சார், சொல்லி இருந்தா நானே உங்களை வந்து பார்த்துருப்பேன்ல, எதுக்கு உங்களுக்கு வீண் சிரமம்தான்? ராஜா அவள் தயக்கத்தை பார்த்து ரசிச்சவனா கலகலன்னு சிரிச்சான். சிரமமாவது மண்ணாங்கட்டியாவது, கண்மணியை பார்க்கணும்னு தோணிட்டா வேற என்ன சிந்தனை, அதான் ஓடோடி வந்துட்டேன். சரி, ஆஃபீஸ் எப்படி இருக்கு? வேலை பிடிச்சிருக்கா? எல்லாத்தையும் கற்றுக்கிட்டியா என்ன? சீரியஸான குரல்ல கேட்டான். கவிதாவும் இமைக்காம தன் தலையை அசைச்சு அசைச்சு பேசுற அவனோட அழகுல மெய் மறந்து போயிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு உணர்வுக்கு வந்தவ, ஆமா சார், அது ஒன்றும் பிரமாதம் இல்லை, எல்லாத்துக்கும் தனித்தனியாக வேலையாட்கள் இருக்காங்க, கணக்கு வழக்குகளும் லெட்ஜரில் கிடையாது, கம்ப்யூட்டரில் தான் இருக்கு. பட்டனை தட்டினாலே அத்தனை வருஷத்து கணக்குகளும் கம்ப்யூட்டரில் ஓட ஆரம்பிச்சிருது. சொல்லப்போனால் ரொம்பவும் ஈஸியான வேலை தான். மூச்சு வாங்க பேசி முடிச்சவள வச்ச கண் வாங்காம பார்த்தான் ராஜா. கவிதா அப்போதான் ஞாபகம் வந்தவளா பதறி போய், நீங்க முதல் முதல்ல ஆஃபீஸ்க்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றும் கொடுக்காம வெறுமனே உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கேனே, தன்னை தானே திட்டிக்கிட்டவளா அவசரமா ஆஃபீஸ் பாயை கூப்பிட்டு ராஜா எவ்வளோ சொல்லியும் கேட்காம கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வர சொன்னான். குடிச்சு முடிச்சதும் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஆஃபீஸ் விஷயங்களை பேசினாங்க. கவிதா ஆஃபீஸ் சந்தேகங்கள் சிலவற்றை கேட்டு விளக்கம் பெற்றுக்கிட்டா. சரி நேரமாச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி எழுந்த ராஜா கிட்ட, என்ன அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க அப்படின்னு கவிதா கவலையா கேட்டா. ராஜா என்ன நினைச்சானோ என்னமோ தெரியல, தன்னையே கண் கொட்டாம பார்த்துக்கிட்டு இருந்தவளை நெருங்கி அவ கைகளை இறுக பற்றினான். என்ன செய்ய, கடமைன்னு ஒன்று இருக்கே கண்மணி, அது மட்டும் இல்லைன்னா இப்படியே உன் கூட உட்காந்து உன்னையே பார்த்துக்கிட்டு பொழுத கழிச்சிடுவேனே அப்படின்னு சொன்னவன் உரிமையா அவளோட தோள்களை பிடிச்சான். வெக்கத்துல தலை குனிஞ்சு அவளோட முகத்தை தாடையை பற்றி நிமித்தினான். அவனோட கைகள்ல அப்படியே தன்வசம் இழந்தவளா கவிதா துவண்டுகிட்டு இருக்க குங்குமமாச்சி வந்த அவளுடைய முகத்துல யோசனை கீற்றுகள் ஓட ஆரம்பிச்சது. நிஜமாவே என்ன பார்க்க தான் வந்தீங்களா அப்படின்னு நம்ப முடியாதவளா கேட்டா. ராஜா சிரிச்சான். உன் ஆஃபீஸ் உன்னோட வேலை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆசையில தான் உன்னை பார்க்க வந்தேன். ஆனா ஆனா என்ன சார்? பதறினவளை அப்படியே தன் நெஞ்சில சாய்ச்சி இறுக அணைச்சிக்கிட்டான். உன்னை பார்க்காம என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியல.
இப்படி வந்து உன்னை இறுக அணைச்சிக்கலான்னு தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் கூட தாமதிக்காம நேற்றே வந்திருப்பேனே அப்படின்னு அவ சொன்னதும் கவிதாவால சிரிப்பை அடக்க முடியல. அந்த முத்துப்பல் சிரிப்பை ராஜா வெகுவா ரசிச்சான். அவளுடைய உதடுகள் நோக்கி குனிஞ்சி, இன்னும் காலம் தாழ்த்தாதே கண்மணி, என்னால காத்திருக்க முடியல அப்படி உணர்ச்சியான குரல்ல சொன்னான். எதுக்கு அப்படின்னு கவிதா புரியாதவ போல கேட்டா. இந்த பாசாங்கெல்லாம் என்கிட்ட வேண்டாம், நான் எல்லாத்தையும் எப்போவோ கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சிட்டீங்களா? எப்படி, என்ன கண்டுபிடிச்சீங்க? விடாம கவிதா கேட்கவும் அப்படியே அவளை ஊடுருவின மாதிரி ஒரு பார்வை பார்த்தான் ராஜா. அப்படி அவன் பார்க்க பார்க்க அவளும் கண்கள் விரித்து படபடக்க அவனையே பார்த்தா. அதே கண்கள் தான், அதே படபடப்பு தான். இந்த கண்கள் தான் எல்லா ரகசியத்தையும் சொல்லுச்சு. ரகசியமா? ஆமா, நான் உன்னை விரும்புறேன், உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்ற பொல்லாத ரகசியத்தை. நிஜமாவா அப்படின்னு புருவங்கள் உயர்த்தி எதுவுமே தெரியாதவ மாதிரி கேட்டா. ராஜா மேலும் அவளை இறுக பற்றினவனா அவளுடைய மென்மையான சிவந்த கன்னங்கள்ல தன்னுடைய உதடுகளை பதிக்கவும் சிலிர்த்து தான் போனா கவிதா. அப்படியே அவனுடைய நெஞ்சில கண்கள் சொருக மயக்கத்தோட சாஞ்சுக்கிட்டா. காதல் அணைப்புல கட்டுண்டு இருந்ததால சகலமும் மறந்துதானே போகும். ஆனா நேரம் சூழ்நிலைன்னு ஒன்று இருக்கே, அதை முதல்ல ராஜாதான் உணர்ந்து சுதாரிச்சவனா இறுக பற்றி இருந்த அவனுடைய பிடிகளை தளர்த்தினான். இது ஆபீஸ் கண்மணி, யாரும் எப்ப வேணாலும் வரக்கூடும் அப்படின்னு அவ காதுல கிசு கிசுதான். கவிதாவுக்கு அப்பதான் உணர்வே வந்துச்சு. ஒரு கணம் காதல் மயக்கத்துல கிறங்கி துவண்டு போனவ தன்னிலை கண்டு செவந்து போய் எப்படி எப்படி நினைவிழந்து போனோன்னு தன்னை தானே கடிஞ்சுக்கிட்டா. அவசரமா தன் உடைகளையும் சரி செஞ்சுக்கிட்டா. அதுக்கு மேல அவங்கள யோசிக்க விடாது பணியாலும் கதவை தட்டி உள்ள வர ரெண்டு பேரும் இயல்பு நிலைக்கு மாறி இருந்தாங்க. கவிதாவுக்கு ஏனோ ராஜாவோட முகத்தை நிமிர்ந்து பார்க்க கூட முடியல. கல்யாணம் ஆக போற மணப்பெண் மாதிரி அவ நாணி கோணி குனிஞ்சிருப்பத ராஜா ஓரக்கண்ணால வெகுவா பார்த்து ரசிச்சான். அவளை மேலும் சங்கடப்படுத்த விரும்பாம அவசரமா, சரி நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்கு, திரும்ப சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து விடைபெற்று கிளம்பவும் செஞ்சான். ராஜா விடைபெற்று போன கொஞ்ச நேரத்துல கவிதா சகஜ நிலைக்கு திரும்பி வேலைகள்ல மூழ்க ஆரம்பிச்சா. மணி 11 அடிச்சிருந்தது. ரூமோட ஸ்ப்ரிங் கதவை திறந்தவாறு பயபக்தியோட பவ்யமா நுழைஞ்சவனை பார்த்து திடுக்கிட்டு போனா கவிதா.
எங்கோ இந்த முகத்தை பார்த்துருக்கோமே அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுதே நான் உட்காரலாமா அப்படின்னு அனுமதி கேட்டு எதிர் சீட்டில் அமைதியாக உட்காந்துக்கிட்டான். அடையாளம் தெரியாம திணறி போயிருந்த கவிதாவோட திகைப்பு பார்வையை வெகுவா ரசித்தவன், என்ன தெரியலையா, நான் தான் பெரியவரோட பிள்ளை அசோக்குமார் அப்படின்னு ரொம்ப சாந்த ஸ்வரூபியா சொன்னான். அவனை பார்க்கும் பொழுது இருந்த அதிர்ச்சியை விட அவன் யாருன்னு தெரிஞ்ச பிறகுதான் கவிதாவுக்கு இன்னும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறொரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.